மணிவாசகரின் அச்சப்பத்து பாடல் 3. வன்புலால் வேலும் அஞ்சேன், வளைக்கையார் கடைக்கண் அஞ்சேன், என்பெல்லாம் உருக நோக்கி அம்பலத்து ஆடுகின்ற என் பொலாமணியை ஏத்தி இனிது அருள் பருக மாட்டா அன்பில்லாதவரைக் கண்டால் அம்மனாம் அஞ்சுமாறே. இதனுடைய பொருள், கொல்லும் தொழில் செய்யும் வேலுக்கும் மகளிரது வேல் போன்ற கண்களுக்கும் அஞ்சமாட்டேன். தில்லை சிற்றம்பலத்தில் திருக்கூத்து இயற்றுகின்ற என் துளைக்கப்படாத மணியை என்பெல்லாம் உருகும், என்பு என்றால் எலும்பு என்ற அர்த்தம், என்பெல்லாம் உருகும்படியாக நோக்கி அவனது இன்னருளை பருகமாட்டாதவரை கண்டால் அஞ்சுகின்றேன் என்கின்றார் மணிவாசகர்.